ஓம் முருகா ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இப்போ நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம 18 பாடல்களை பண்ணியாச்சு. இன்றைக்கி 19வது பாடல். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாராயணம் பண்ணுங்கள். நம்ம 64 பாடல்களையும் ஒவ்வொரு நாளும் 6 முறை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி 19வது பாடல். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்பு அடைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்பு அடைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாராயணத்தை, வேல்மாறல் பாராயணத்தை நீங்கள் தினமும் பண்ணிக்கிட்டே வாங்க. முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். படிக்கும்போது சில சில தடைகள் வரும், அதையெல்லாம் பொருட்படுத்தவே வேண்டாம். அப்படி வந்தாலும் அதை மைண்ட் பண்ணாமல் நீங்கள் எப்படியாவது இதை பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி.